வணக்கம். ஆடி மாதம் பிறந்தாச்சுங்க. ஆடி பிறந்தாலே இந்த ஜாதி மல்லி பூக்க ஆரம்பிச்சிரும். இனி தொடர்ந்து ஒரு 8 மாதங்களுக்கு நல்லா பூக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதி மல்லிக்கு இருக்குது. எந்த உரமும் கொடுக்காம தரையில் வச்ச ஜாதி மல்லி கிட்டத்தட்ட 6 வருடங்களாக பால்கனி வரைக்கும் வந்து பூத்துக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் கட் பண்ணி விட்டுருவோம். எந்த உரமும் கொடுக்கறதில்ல, ஏன்னா தரையில் இருக்குது. இப்படி காய்ந்த இலைகளை எல்லாம் எடுத்துருங்க, கிளைகளை எடுத்துருங்க. அப்போ நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுருந்தீங்கன்னா அல்லது தரையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது எந்த உரம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். எனக்கு செடி நல்லா வளர்ந்துருச்சு, அதனால அதற்கு எந்த உரமும் எதிர்பார்க்கல, பூத்துக்கிட்டு இருக்கு. மழை வந்தாலே போதும், மொட்டுக்கள்லாம் நல்லா கனமாக வந்துடும். இப்படி முனைப்பகுதியை கிள்ளி விடுங்க, பக்க கிளைகள் நமக்கு அதிகமாக வந்துடும். அந்த பிரான்ச்சஸில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்கள் அதிகமாக கிடைக்கும். கடலை பிண்ணாக்கு கரைசல், மண்புழு உரம் இவற்றை நீங்கள் உரமாக கொடுத்தீங்கன்னா சாண எரு கூட கொடுக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இனிதாங்க இதற்குரிய சீசன், நல்லா பூத்துரும். முனைகளை கிள்ளி விடுங்க, காய்ந்த இலைகளை கட் பண்ணிடுங்க. பூச்சி தாக்குதல் இருந்தால் அந்த இலையையும் கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். இனி தொடர்ந்து பூக்கக்கூடியது இந்த ஜாதி மல்லி. உங்கள் வீட்டில் ஜாதி மல்லி இருந்தால் இந்த பராமரிப்பை செஞ்சுருங்க. பூக்களை அதிகமாக எடுத்துருங்க. மிகவும் வாசனையுள்ள இந்த மலர் நம்ம எல்லாருக்குமே பிடித்ததாக இருக்குது. Thank you for வாட்சிங்.